இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கும் திருக்கோவில்களில் விரிவுபடுத்தப்பட்ட முழுநேர அன்னதான திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக தொடங்கி வைத்தார்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி அமைந்த பிறகு இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாகத்தின் கீழ் 2 கோயில்களில் செயல்படுத்தப்பட்டு வந்த முழு நேர அன்னதான திட்டம் கடந்த ஆண்டு 8 கோயில்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டது. இந்த ஆண்டு மேலும் 3 கோயில்களுக்கு விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்படி திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் பவானியம்மன் கோயில், விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயம், கோவை மாவட்டம் ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் ஆகியவற்றில் முழுநேர அன்னதானம் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு முழுவதும் திருக்கோயில்களில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள ஒருவேளை அன்னதான திட்டத்தின் மூலம் நாளொன்றுக்கு சராசரியாக 82,000 பக்தர்கள் உணவருந்துவதாகவும், இதற்காக ஆண்டுக்கு 105 கோடி ரூபாய் செலவிடப்படுவதாகவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அத்தோடு பழனியில் தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திரத்திற்கு 20 நாட்களில் நாளொன்றுக்கு 10,000 பேர் வீதம் 2 லட்சம் பக்தர்களுக்கு அன்னதானமும், பழனி கோயில் நடத்தும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் 4000 மாணவ மாணவியருக்கு காலை சிற்றுண்டியும் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருக்கோயில்களின் அன்னதானம் மற்றும் பிரசாதத்தின் தரத்தினை உறுதிப்படுத்த ஒன்றிய அரசு வழங்கும் தரச்சான்றுகளை இந்தியாவிலேயே அதிகமான எண்ணிக்கையில் தமிழ்நாடுதான் பெற்றுள்ளதாகவும் இந்து சமய அறநிலையத்துறை தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.